வெல்லட்டும், சிறக்கட்டும். விவசாய தொழிலாளர் சங்கம் நடத்தும். பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, கலிபுல்லா நகருக்கு பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பட்டா வழங்கு, பாரதி நகருக்கு பட்டா வழங்கு. அரசு கட்டடத்துக்கு பாதுகாப்பு இயந்திரம், ஏழை குடிசைக்கு புல்டோசர் இயந்திரமா? ஏழை குடிசைக்கு புல்டோசர் இயந்திரமா? பாதுகாத்திடு, பாதுகாத்து. ஏழைகள் வீட்டை அகற்றாதே, வஞ்சிக்காதே, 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 பாரபட்சமாக வஞ்சிக்காதே. இருக்கலாமா, இருக்கலாமா? தனிநபர் வழக்கில் நீதித்துறை சொல்வது என்ன நியாயம்?
இன்றைக்கு அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆலங்குடி வடகாட்டு விவசாய தொழிலாளர் சங்கத்துடைய தலைவர் அவர்கள்.
அவர்களே, ஒன்றிய செயலாளர் தோழர் வடிவேல் அவர்களே, குளக்கரை இருந்து வருகின்றது. அதில் பாசனமடைந்த நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு நீர்பிடிப்பு நிகழ்வும் நடைபெறவில்லை. நீர் வரத்தும் அந்த குளத்திற்கு வரவில்லை. அப்படி ஒரு 70 ஆண்டு காலமாக குடியிருக்கின்ற ஏழைகள் முன்பே இந்த பகுதியிலே இடத்தை நில உரிமையை கேட்டும் பல போராட்டங்களும் நடத்தியிருக்கின்றார்கள். யாரோ ஒருவர் தனிநபர் தன்னுடைய சுயநலத்திற்கு
அவர்கள் போய் கேட்கும் போது அது நீர்நிலை புறம்போக்கு என்று தெரியவில்லையா? இந்த அரசாங்கம் எங்கே போய் கொண்டிருந்தது? ஓட்டு கேட்டு மட்டும் எங்கள் பகுதி மக்களுக்கு வருகிறீர்களே, எங்க பகுதி மக்களுக்கு நாங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி செஞ்சிருக்கீங்க? வகை மாற்ற வழி செஞ்சிருக்கீங்களா? கிட்டத்தட்ட 48 வருஷமா, எனக்கு தெரிய 48 வருஷமா இந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது ஐயா. வட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நாங்களும் ஒவ்வொரு வருஷமாக ரத்தம் சிந்திக் கொண்டு எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க போராடுகிறோம். ஆனால் இன்று வரை எங்களுக்கு அந்த நியாயமான தீர்ப்பு வரவில்லை ஐயா.
நாங்கள் ஏழையாக பிறந்தது எங்கள் குற்றமா? எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கண்டிப்பாக நிலைநிறுத்தி தருமா இந்த தமிழக அரசும் மாவட்டமும், மாவட்டத்தை ஆளக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் வட்ட ஆட்சியரும் எங்களை ஏன் கண்டுகொள்ளவில்லை? பணம் இல்லாதது எங்கள் குற்றமா? ஏழையாக பிறந்தது எங்கள் குற்றமா? இதுக்கு என்ன நியாயமான தீர்ப்பு வழங்க இந்த தமிழ்நாடு அரசு காத்திருக்கின்றது? நாங்கள் வந்து போடும் ஒவ்வொரு ஓட்டும் எங்கள் உரிமைக்காக. எங்கள் உரிமையை எங்களுக்கே திருப்பி கொடுங்கள். நாங்கள் வாழும் வாழ்வாதாரத்தை எங்களுக்கே திருப்பி கொடுங்கள். உங்கள்கிட்ட நாங்க காசு கேட்கல ஐயா, வீடு கேட்கல ஐயா, இடம் எங்களுடைய இடத்தை எங்களுக்கே சொந்தமாக்கி கொடுங்கள் தான் உங்கள்கிட்ட நாங்க கேட்கிறோம். இதற்கு நீங்க தமிழ்நாடு அரசும் மாவட்டமும் வட்ட ஆட்சியாரும் தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு எங்களிடம் எங்களுக்கே சொந்தம் என்று எங்களுக்கு பட்டா வழங்குமாறு அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. எனக்கு பேச வாய்ப்பு கூறியதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆலங்குடி நகர செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் AR Balasubramanian அவர்களே, அருமை தோழர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிவண்ணன் அவர்களே, இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் தோழர் அவர்களே, கண்டன உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய தோழர் டி அன்பழகன் அவர்களே, மரியாதைக்குரிய தோழர் ஜெயபால் அவர்களே, இந்த நிகழ்விலே அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் டி சலோமி அவர்களே, இந்த நிகழ்விலே கண்டன பேருரை நிகழ்த்த இருக்கிற அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் கந்தர்வகோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் எம் சின்னதுரை அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, மாநில ஏன்னா நீர்பிடி பகுதினாக்க அது குளமா இருக்கணும், அதுல தண்ணி கிடக்கணும். அந்த தண்ணி ஆயக்கட்டு தீர்வைக்கு பார்த்தீங்கன்னாக்கா விவசாய நிலங்களுக்கு பாயிற மாதிரி விவசாய இடம் மாதிரி இருக்கணும். அப்படி அதுக்கான அனுகூலமான இடம் இருக்காங்க, குடியிருக்காங்க. அதுல குறிப்பா சொன்னோம்னாக்கா அந்த பகுதியில குடியிருக்கிறவங்கள 90% மக்கள் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க தான் இங்க குடியிருக்காங்க.
இன்னொன்னு, காலகாலமா அந்த கல்லலாங்குடி ஊராட்சியில ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து நிர்வாகம் என்பது அவங்களுக்கு வந்து வீட்டு ரசீது கொடுத்திருக்காங்க, வீடு கட்டுறதுக்கான பர்மிஷன் கொடுத்திருக்காங்க, இபில வந்து இபி அட்டை கொடுத்திருக்காங்க, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு அனைத்தும் கொடுத்து இன்னைக்கு நேரத்தில் 2-3 தலைமுறையா அவங்க அங்க குடியிருந்து வர்றாங்க. ஏதோ இன்னைக்கு காலையில போய் அந்த குளத்து புறம்போக்கு அப்படியே பிடிச்சி இன்னைக்கு வீடு கட்டுன மாதிரி வந்து சொல்ற நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லை. அப்படி காலங்காலமா இருக்கக்கூடியவங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுனாக்க, அவங்களுக்கு அந்த இடத்தை வகமாற்றம் செய்து அவர்களுக்கு குடிமனை பட்டா வழங்குன்னு சொல்றோம். குடிமனை பட்டா வழங்குறதுக்கு எல்லா இதுவும் அங்க இருக்கு. ஏன்னா விவசாய இடங்கள் பூரா வீடு ஆயிடுச்சு, விவசாய இடங்கள் பூரா வீடாயிருச்சு, குளத்துக்குள்ள பூரா வீடாயிருச்சு. அப்ப கரையை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? சரி, இந்த வீட்டை இப்ப எடுத்துருவோம், 200 வீட்டையும் இடிச்சிருவோம், இடிச்சு குளத்துக்கு இடம் கொடுத்துருவோம். எங்க விவசாயம் பண்ணுவீங்க? அப்ப இது எவ்வளவு மோசமான நிகழ்வு நினைச்சு பாருங்க. அதாவது ஒரு பாசன குளத்துக்குள்ள ஆக்கிரமிப்பு இருக்குன்னாக்கா அதை அகற்றுறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 3-4 தலைமுறையா குடியிருக்கக்கூடிய ஒரு இடத்தை போய் இது குளம், இந்த இடத்துல நிறைய பேர் ஏற்கனவே சொன்னாங்கல்ல, இந்த இடத்துலதான் ராமன் பிறந்தாரு அப்படின்னு கிளப்புனாங்கல்ல, அது மாதிரி இந்த இடத்துலதான் குளம் இருந்துச்சுன்னு இப்ப கிளப்புறதுங்கிறது உண்மையிலுமே ஒரு வீடு கட்டுறதுங்கிறது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியம், மிகப்பெரிய லட்சியம். எல்லாரும் எல்லா காலத்திலையும் நம்ம ஒரு வீடு கட்டி குடியிருந்துட முடியாது. அப்படி பார்த்து பார்த்து கட்டின வீடு, பார்த்து பார்த்து அங்கே கூட நம்மளாலே போய் கேட்கல, அங்கேயும் செண்டு விலைன்னு வித்துருக்கான். யாருட்டு இடத்த யாருக்கு வித்தாங்கன்னு தெரியல. இது நடந்திருக்கு. அப்பாவி மக்கள் ஏதோ குடியிருந்து வர்றாங்க, காலகாலமா இங்க இருக்காங்க. அவங்கள காசா பணமா எப்படி எப்படி எல்லாம் சொல்லி ஏமாத்தி இன்னைக்கு ஒரு வழக்குல ஒரு கடைசி நிலையில வந்து நிற்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய தோழர்கள்லாம் சொன்ன மாதிரிதான் நிறைய இடங்கள் ஆண்டிகுளத்துல இதுல பெரிய கேவலமான விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆண்டிகுளத்துல ஒரு பகுதியை பட்டாமறுதல் பண்ணியாச்சு. அது பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய பகுதி. ஆண்டிகுளத்துல இருக்கிற மகளிர் மேல்நிலைப் பள்ளி இப்ப வந்து வகை மாற்றம் பண்ணி அதுக்கு பட்டா வழங்கி அதுல வந்து அரசு கட்டடங்கள் வந்து பள்ளிக்கூடம் வந்துருச்சு. ஆனா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடம் தான் உண்மையான குளமே, தண்ணி நிக்கிற இடமே அதான். அதுக்கு அப்புறம் இருக்கு. அப்போ குளம் தண்ணி நிக்கிற இடம் வகை மாற்றம் பண்ணி பட்டா வழங்கியாச்சு. அதை சுத்தி மேலாக குடியிருந்து வரக்கூடிய கலிபுலா நகர், பாரதி நகர் மக்களுக்கு அந்த இடத்தை வகை மாற்றம் செய்து பட்டா வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, தமிழக அரசையும் மாவட்ட நிர்வாகத்தையும் அன்போடு கேட்டு, அப்படி வழங்காத பட்சத்தில்
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் பழனிவேல் அவர்களே, திரு தோழர் ராஜா அவர்களே, மற்றும் இந்த கண்டன உரையை நிறைவு செய்து கண்டன உரை ஆற்ற உள்ள மாநில தலைவருமான எங்களுடைய பாசத்திற்குரிய தோழர் சின்னத்துரை அவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டுள்ள பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள ஒரு இடம் நீதிமன்றம். நீதிமன்றம் தான் இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு கடைசி ஒரு ஆயுதம். நமக்கு ஒரு நம்பிக்கை இழந்து இருக்கிறப்ப நீதிமன்றம் தான். ஆனால் அந்த நீதிமன்றத்தோட தீர்ப்புகள் தான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து பல வகையில ஏழை மக்களை ஒரு 2 மாசமா எப்படி கொள்றான்னா, அந்த மக்கள் சாப்பிட வழி இல்லாம ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, கேம்ப்ல வச்சிருக்காங்க. உலகத்துல இருக்க எல்லா நாடுகளும் பொருளை கொடுக்குது அவங்களுக்கு, உணவுப் பொருட்களை. அதை வாங்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ், ஒரு அரை கிலோமீட்டர் வரணும். இவங்க வர
மேலாக குடிசையோ ஒரு சிறு வீடோ ஓட்டு வீடோ அல்லது ஒரு சிறிய தார்சு வீடோ கட்டி நான் உள்பட அந்த பகுதியில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய 45 வயது வரை அந்த பகுதியில் தான் இருந்தேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை காலி செய்துவிட வேண்டும் என்று சில மனிதர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு அரசு தலை சாய்ப்பது அவ்வளவு நல்லதல்ல. இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற கந்தர்வக்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் எம் சின்னத்துரை அவர்களே, இந்நிகழ்வை நடத்தி கொண்டிருக்க விடிவை ஏற்படுத்தி தர வேண்டும். அதுதான் எங்களுடைய மனமார்ந்த உயர்ந்த பணிவான வேண்டுகோள். நீங்கள் நினைத்தால் அது நடக்கும், தோழர்கள் நினைத்தால் நடக்கும். எங்கள் பகுதி மக்கள் யாரும் பெரும் பணக்காரர்கள் அல்ல, உடனே காலி செய்துவிட்டு வேறு பகுதிக்கு சென்றுவிட. மிக வறுமையில் வாடி அன்றாடம் காட்சிகளாக இருக்கின்ற மக்களை உங்களை போன்ற அமைப்புகள் பாதுகாக்க எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு எம் பகுதி மக்களின் சார்பாக மன்னித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் சண்முகம் அவர்களே, சாலைகளை போடும் பொழுது பல்வேறு மரங்கள் அகற்றப்பட்டது. எல்லோரும் மரம் வளர்ப்போம், மழைநீர் வந்தாதான் நம்மளுடைய விவசாயம் செழிக்கும், விவசாயம் செழித்தால்தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் பெருகும் என்று அன்னைக்கு முன்னோர்கள் சொன்னது போல வீட்டிற்கு வீடு மரம் வளர்த்தோம். இன்றைக்கு ரோடு போடுறேன்னு சொல்லி பல மரங்களை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆரஸ்வதி மரம் இருந்தால் மழை பெறாது, மழை வராது, நீர்நிலையை உறிந்துவிடும், அது மக்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் சொன்னா இன்றைக்கு அரசாங்கமே ஆரஸ்வதியை நட சொல்லி விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. அப்ப வந்து இந்த குப்பனும் சுப்பனும் எங்க போனாங்கன்னு தெரியல. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய இடங்களாக நீர்நிலையில யார் யார் குடியிருக்கிறாங்க அப்படின்னு கணக்கெடுக்கிறாங்க. இந்த கணக்கெடுத்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு பேரம் பேசுறாங்க, ஒரு டீல் ஓடுது. என்ன டீல்? நீங்க நாங்க சொல்றதுக்கு ஒத்து வந்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில முடிச்சுக்குவோம், இல்லைன்னா நான் கோர்ட்டுக்கு போவேன், நீ எங்க வேணா போ, ஆனா நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்னு சொன்ன பிறகு அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. ஆனா அந்த கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுது? நீர்நிலையில இருக்கக்கூடிய இடங்கள்ல வசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அகற்றணும்னு சொல்லுது. இதே நீதிமன்றத்துக்கு வீடுகள்ல இருக்கக்கூடிய அனைவருக்கும் பட்டா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய அதிகாரமும் இருக்கு. வீடு இல்லாத மனிதருக்கு நிலம் கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்கு. வாழக்கூடிய மனிதருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்கு. ஆனா அவன் எப்படி வாழ்றான், அவனோட நிலைமை எப்படி இருக்கு, படித்த மனிதனுக்கு வேலை இருக்கா, படித்த இளைஞர்களுக்கு வேலை இருக்கா, அவங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல பட்டா இருக்கா, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இத பத்தி எல்லாம் கவலைப்படாத நீதிமன்றம் இப்படி யாராவது கோர்ட்டுக்கு போயிட்டா உடனடியாக மாவட்ட ஆட்சியர், பட்டாட்சியர், கோட்டாட்சியர் எல்லாரையும் கூண்டுல நிறுத்துறேன்னு சொல்லி பண்ணின பிறகு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அதுவரையிலும் இங்க இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் வீடு கட்டி கரண்ட் வாங்கும் பொழுதோ, இல்ல அவங்க இருக்கக்கூடிய வீடுகளுக்கு ரசீது வாங்கும் பொழுதோ, இல்ல ரேஷன் கார்டு பெறும் பொழுதோ, இல்ல இன்னைக்கு மோடி அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியான்னு உருவான பிறகு ஆதார் கார்டு கொடுக்கும் பொழுதோ, இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியாது அது நீர்நிலையில இருக்கிறாங்களா, இல்ல கல்லாங்கத்து புறக்கத்துல இருக்கிறாங்களா, இல்ல மேய்ச்சல் தரையில இருக்கிறாங்களா அப்படின்னு இந்த அதிகாரிகளுக்கு தெரியாது. அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்படி யாராவது கோர்ட்டுக்கு போனாதான் இந்த மக்கள் இந்த நீர்நிலையில இருக்கிறாங்கிறதே அவங்களுக்கு தெரியுது. அப்ப என்ன செய்யறாங்க, உடனடியாக நீங்க அகற்றணும்னு சொல்றாங்க. அப்ப ஒரு வீடு கட்டி அதுல வாழ்றதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த வீடை கட்டின பிறகு அவங்க தூக்கம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத ஒருத்தர் வீடு கட்டின பிறகுதான் அவங்களுக்கு தெரியும். அந்த வீடை கட்டுறதுக்கு செங்கல் வாங்க, மண்ணு, சுக துக்க நிகழ்ச்சி இருக்கு. இத பத்தி எல்லாம் வந்து கவலைப்படுறாங்களானா இல்ல. நீ நீர்நிலையில இருக்க போகணும், சரி நீர்நிலையில இருக்க போகணும், அப்ப அவங்களுக்கு மாற்று இடம் இல்லை. அந்த மாற்று இடத்தை கொடுக்கறதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அப்படி பார்க்க சொன்னா இன்னைக்கு பல்வேறு அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய வீடுகளும் இன்னைக்கு நீர்நிலை புறம்போக்குல இருக்கு. ஆனா அங்க புல்டோசர் போதானா இல்ல. பல்வேறு அரசு அலுவலகங்கள் கட்டப்பட்டிருக்கு, அங்க காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுத்து இருக்கிறாங்க. ஆனா ஏழை குடிசை வீட்டுக்கு மட்டும் புல்டோசர் வந்துருது ஈஸியா. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு கேட்க திராணி இல்ல, கேட்க நாதி இல்ல, எப்ப வேணாலும் போனா என்ன வேணாலும் செய்யலாம்னு நிற்கக்கூடிய இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கும் சரி, இன்னைக்கு கோர்ட் ஆர்டர் இருக்குன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்க நீதிபதியாக இருந்தாலும் சரி, நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், பசித்த மனிதனுக்கு உணவு இல்லை என்று சொன்னேன் எனில் ஜகத்தினை அளித்திடுவோம் என்று சொன்ன அந்த வரிகளை படித்து விட்டு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், இங்கு எங்களுடைய மாநில தலைவர் பல்வேறு கூட்டங்கள்ல பேசுவார், ஒரு குருவிக்கு கூட கூடு இருக்கு, பாவம் வாழும் மனிதனுக்கு ஒரு வீடு இல்லையே அப்படின்னு சொல்லி பல்வேறு கூட்டங்கள்ல பேசுவார். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வீடு இல்லைன்னு கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லை. இருக்கக்கூடிய வீட்டுக்கு கரண்ட் இல்லைன்னு சொன்னா அதை கரண்ட்டை கொடுக்கறதுக்கு எந்த திராணியுமே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த புதுக்கோட்டை ஒன்றியன்னு ஒரு பகுதி, அங்க பாத்தீங்கன்னா அவங்க பல 25 வருஷத்துக்கு மேல குடியிருக்கிறாங்க. அங்க ரோடு கிடையாது, தெருவிளக்கு கிடையாது, குடிநீர் கிடையாது, வீட்டு வரி வசதி கிடையாது, கரண்ட் கிடையாது. அந்த மக்கள் இன்னைக்கு சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் கிடைத்து ஒரு நகர பகுதிக்குள்ள இருட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த இடம் மற்ற எங்களுடைய பட்டாதாரருக்கு சொந்தமான இடம்னு சொல்லி இதே நீதிமன்றம்.
கலிபுல்லா நகர், பாரதி நகர் மக்கள் சார்பாக நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
குடிமனை பட்டா கேட்டு சட்ட போராட்டத்தையும் சமூக நீதிக்கான போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிற போராட்ட களத்தில் தலைமையேற்று ஜெயபாலன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருவரங்குளம் ஒன்றிய செயலாளர் அன்பிற்குரிய தோழர் எல் வடிவேல் அவர்களே, ஆலங்குடி நகரத்தில் டிஒய்எஃப்ஐ போற்றுதலுக்கும் பெருமதிப்பிற்குரிய நற்பண்பாளர் சமூக ஆர்வலர் அன்பு சகோதரர் பாபுஜான் அவர்களே, கலிபுல்லா நகரினுடைய துயரத்தை தைரியமாக ஒளிப்பெருக்கியிலே வந்து பேசி தமது கருத்துக்களை பதிவு செய்திருக்கிற அன்பு சகோதரி சரோஜா அவர்களே, கதராடை அணிவித்து கௌரவித்த பெரியோர்களே, நண்பர்களே, ஆலங்குடி வாழ் சகோதர சகோதரிகளே, வணிக பெருமக்களே, ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கலிபுல்லா இருப்பதை போன்று பலர் சித்தரிக்கிறார்கள். மகாகவி பாரதி பெயரால் இருக்கிற ஒரு தெரு என்பது ஏதோ அந்தன காட்டுக்குள் இருப்பதை போன்று யோசிக்கிறார்கள். ஆலங்குடிக்கு அருகில் இருக்கிறது கலிபுல்லா நகர். ஊராட்சி கல்லாலங்குடியாக இருக்கலாம். பாரதி நகர் என்பது ஆலங்குடியின் அருகில் இருக்கிறது. ஒரு பேரூராட்சியின் எல்லை பகுதிக்குள் இல்லை என்பதற்காக அது நகர்ப்பகுதி என்று, நகர் இல்லை என்று புறந்தள்ளிவிட முடியாது. ஏதோ அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவரும் செயலாளரும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தண்ணீர் தேவையை தடுப்பது போன்றவும், விவசாயத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கவில்லை, விவசாயத்துக்கு வரக்கூடிய தண்ணீரை தேர்க்கிற குளத்தை காவு கொடுப்பதற்கு துணை போகிற ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்று பொதுவெளியிலே பேசுகிற ஒரு கொடுமையை ஆலங்குடியில் இருக்கிற அத்தனை பேரும் செய்யவில்லை. விரல் விட்டு எண்ணுகிற இரண்டு நபர்கள் மட்டும்தான் பேசுகிறார்கள். அவர்கள் ஏன் பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்பதை ஆலங்குடி மக்கள் நன்கறிவார்கள். அந்த குளத்திற்கு பெயர் சேசாத்திரி குளம். அரசினுடைய கஜெட்டிலே அதுக்கு பெயர் வைத்திருப்பது சேசாத்திரி குளம். சேசாத்திரி குளம் என்று சொன்னால் சேசாத்திரி வருவதற்கு முன்பாக குளம் இல்லை என்று அர்த்தம்.
ஆலங்குடியில புதுசா ஒரு தெரு உருவாகுதுன்னு வச்சுங்க, அந்த தெருவுக்கு பேரு புது தெருன்னு வைக்கிறான்னு சொன்னா அதுக்கு முன்னாடி தெரு இல்லைன்னு அர்த்தம். ஆலங்குடியில சேசாத்திரி குளம்னு சொன்னா அந்த குளம் இயற்கையான குளம் அல்ல, வைக்கப்பட்ட குளம். சேசாத்திரி என்பவர் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஆலங்குடிக்கும் தஞ்சைக்கும் என்ன உறவு, என்ன வணிக உறவு இருந்தது? எப்படி சேசாத்திரியை இங்கே கொண்டு வந்து திணித்தார்கள்? அவருக்கு ஏன் கல்லாலங்குடியிலே ஒரு சேசாத்திரி குளம் என்று பெயர் வைத்தார்கள்? அந்த பெயரை ஏன் பிரிட்டிஷ்காரன் வைத்தான்? பிரிட்டிஷ்காரன் வைப்பதற்கு எது காரணமாக இருந்தது என்று பொதுநல மனு போட்ட நண்பர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சேசாத்திரி குளத்துக்குள்ளேயே குடியிருப்பதற்கு குடிமனையை உருவாக்கி வீடுகளை கட்டி அந்த இடத்திற்கு கலிபுல்லா நகர் என்று பெயர் வைப்பதற்கு ஒரு துணிச்சல் ஏற்பட்டிருக்க வேண்டும். அந்த துணிச்சலை பாராட்டி தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். சேசாத்திரி யார், கலிபுல்லா யார்? ரெண்டு பேரும் தொண்டைமானுடைய திவான்கள். புதுக்கோட்டை தொண்டைமானுடைய திவான்களாக இருந்த ஜேசாத்திரிக்கும் குளம் குடியிருக்கிற மக்கள் கலிபுல்லா நகர் என்று சொன்னால் இரண்டு திவானுக்குமான பிரச்சனையாக மாற்றியது யார்? அங்கு வாழுகிற ஏழை மக்களை மாற்றினார்கள். பாரதி நகரிலும் கலிபுல்லா நகரிலும் வாழுகிற இஸ்லாமிய மக்களா அதற்கு பொறுப்பு? அங்கு வாழுகிற இந்து மக்களா பொறுப்பு? அரசு அதிகாரிகளுக்கு அது பொறுப்பு? வீடற்ற ஏழைகள், பாவப்பட்ட மக்கள், பறவைகள் கூட எங்கு வேண்டுமானாலும் சென்று வீடு கூடு கட்டிக் கொள்ளலாம். ஆனால் மனிதர்கள் இருப்பதற்கு ஒரு வீடு கட்டுவதற்கு இடம் தேடியே அவனுடைய வாழ்வு முடிந்து விடுகிறது என்கிற துயரம் எழுகிறது என்று சொன்னால், வீட்டை இடிப்பதற்கு முயற்சிக்கிற நண்பர்களை பார்த்து நான் கேட்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுதான் இயங்குகிறது என்று நீதிபதிகள் சொல்வதை நாங்கள் பணிவோடு வரவேற்கிறோம். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கியிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நீதிமன்றம் இயங்குவது உண்மை என்று சொன்னால், நீதிமன்றம் மனிதனின் வாழ்வை பரிசீலிக்க வேண்டும். வாழ்வை பரிசீலிக்கிற போது, அவருடைய குடியிருப்பை பரிசீலிக்கிற போது நீர்நிலைகளையும் நீங்கள் பரிசீலிக்க துறைகள் 45 வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்திற்கான முகாம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முகாமை துவக்கி வைப்பதற்கு நான் பல முகாமிற்கு சென்றிருக்கிறேன். அங்கு அரசு அதிகாரிகள் அனைவரும் அங்கே அமர்ந்திருப்பார்கள். 15 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த 15க்குள் அவர்களுக்கு தீர்வை உண்டாக்க வேண்டும் என்று உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் சிறப்பு முகாமிலே உத்தரவிடப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அங்கே சாதாரண மக்கள் வருகிறார்கள். எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, பைப்பு போட்டு கொடுங்கன்னு மனு கொடுக்குறாங்க. வீடு இல்லை, வீடு கொடுங்கன்னு மனு கொடுக்குறாங்க. பட்டா இல்லை, பட்டா கொடுங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ரேஷன் கார்டுல பேர் மாறி போச்சு, ஆதார் அட்டையில பேர் மாறி போச்சு, வாக்காளர் அட்டையில பேர் மாறி போச்சு, தயவு செய்து இதை மாத்தி கொடுங்க, உடனுக்குடன் கொடுக்குறாங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஆளு பொதுநல மனு என்கிற பேர்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணாரு. சுப்ரீம் கோர்ட்டு அரசாங்கத்தை நீ என்ன செய்யறேன்னு ஒரு மனு தாக்கல் பண்ண சொல்லுச்சு. ரெண்டையும் ஆய்வு பண்ண சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்கிற நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று சொன்ன முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்திற்கு சுப்ரீம் கோர்ட் 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதுவும் இந்தியாவில தீர்ப்பு வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். அந்த தீர்ப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த 10 லட்சம் ரூபாயை உடனடியாக அரசின் கஜானாவிலே நீங்கள் கட்டிட வேண்டும், கட்ட தவறினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி பொதுநல மனு என்கிற அடிப்படையில பொதுமக்களின் நலனை யார் கெடுக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டத்தொகை விதிக்கிற சுப்ரீம் கோர்ட்டினுடைய நடவடிக்கை எப்போது மாறுகிறதோ உருவாக்குவதற்கு ஏன் நீதிமன்றம் பரிசீலிக்க கூடாது? பொதுநல மனு என்கிற பெயரில் யாரை வேண்டுமானாலும் அச்சுறுத்துவது. நான் கேட்கிறேன், கல்லாலங்குடியிலே 17 சிற்றூர் இருக்கிறது. கலிபுல்லா நகரை போல, பாரதி நகரை போல 17 சிற்றூர் இருக்கிறது. அந்த 17 சிற்றூருக்கு 14 சுடுகாடு இருக்கிறது. ஏன் அப்படி ஒரு பொதுநல மனு போட்டு நான் கல்லாலங்குடியை நேசிக்கிறேன், அங்க தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக நான் பொதுநலம் போட்டு போராடிக்கிட்டு இருக்கிறேன், ஆகவே இனி 14 சுடுகாடு வேண்டியதில்லை, 14 சுடுகாட்டுக்கு தனியா இடம் தேவை, 14 சுடுகாட்டுக்கு தனியா லைட் வசதி தேவை, அங்கே மயான கொட்டகை தேவை, அதற்கு ஒவ்வொரு மயானத்துக்கு நீங்க பல லட்சம் செலவழிக்க வேண்டியிருக்குது, ஆகவே 14 மயானம் வேண்டாம், ஆகவே இனி கல்லாலங்குடிக்கு ஒரே மயானம் தான் எல்லா சாதிக்குன்னு நீதிமன்றத்துக்கு போறதுக்கு இந்த பொதுநல மனு போட்டவருக்கு தைரியம் உண்டா, துணிச்சல் உண்டா? அப்படி நீ தைரியமா பொதுநல மனுவை போட்டியண்டா இந்த ஊருக்குள்ளேயே உன்னை விட மாட்டாங்க, நடமாட விட மாட்டாங்க. அங்கே சாதி நலமா கோல வச்சுக்கிறது. ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சுடுகாடு இருக்கு, அதை மாற்றுவதற்கு உங்களால முடியாது. ஏழை எளிய மக்கள் வாழுகிற ஒரு இடத்தை பொதுநல மனு என்கிற அடிப்படையில் முயற்சிப்பது. ஆனால் துரதிருஷ்டவசமாக கலிபுல்லா நகரை இடிக்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போனாங்க பாருங்க. அந்த ஹைகோர்ட் நீதிபதி ரொம்ப நிதானமான ஒரு தீர்ப்பைத்தான் வழங்கியிருக்கிறார். உடனடியாக பாரதி நகர் மக்களையோ கலிபுல்லா நகர் மக்களையோ அங்கே குடியிருக்கிற வீடுகளை உடனடியாக இடிக்க வேண்டும் என்று உத்தரவிடலை.
அந்த உத்தரவுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உடனடியாக அந்த இடத்தில் சென்று தண்ணீர் தேங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, தண்ணீர் வரத்துக்கான வழிகள் இருக்கிறதா, தண்ணீர் வெளியேறுகிற பகுதி எப்படி இருக்கிறது, அந்த பகுதி முழுவதும் இருக்கிற மழை நீர் எங்கே போய் இப்போது சேருகிறது என்பதை கண்டறிந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி ஒரு தீர்ப்பினை வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களுடைய சபார்டினேட்டர்கள் உள்ளே வந்து அதனுடைய நிலைமைகள் என்ன இருக்கிறது என்பதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அதனை ஆய்வுக்கு உட்படுத்துவதற்கு முன்னதாகவே அந்த இடத்தை விலைபேசி விற்பதற்கு ஒரு ரியல் எஸ்டேட் கும்பலிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று முயற்சித்துத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இங்கு குடியிருக்கக்கூடிய மக்கள் ரியல் எஸ்டேட் கும்பலை நம்புறதா, தாசில்தாரை நம்புறதா, போலீஸ்கார நம்புறதா, அரசியல் கட்சிகளை நம்புறதா, நீதிமன்றத்தை நம்புறதா, தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்புறதான்னு தவிக்க விட்டாங்க. இப்ப அதுதானே குழப்பம். அதான் அன்பு சகோதரி சரோஜா பேசுகிற போது சொன்னார், 45 ஆண்டுகளாக அந்த இடத்திலே குடியிருக்கக்கூடிய எங்களை இந்த இடத்தை விட்டு நீங்க வெளியேற சொன்னால் நாங்கள் எங்கே செல்வோம்? ஓட்டு கேட்க மட்டும் வர்றீங்கல்ல, யாரு அந்த சரோஜா? அவர் எந்த கட்சியும் சாராதவர், எங்கள் இயக்கத்தினோடு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு பாதிக்கப்பட்ட பெண். அவர் கேட்கிற உரிமை என்பது ஜனநாயக உரிமை. நான் எங்கே செல்வது, எந்த இடத்திற்கு செல்வது? எனக்கு வீடு இல்லை என்று சொன்னால், என்னுடைய வீட்டை பாதுகாக்க முடியாது என்று சொன்னால், நான் ஒரு குடிமகன் என்கிற அடிப்படையில் பேசினோம் என்று உங்களால் சொல்ல முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகமாக.